ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 1992 இந்தியாவையே உலுக்குன ஒரு சம்பவம் சிதம்பரம் பத்மினி வழக்கு. தம்பதிகள் இரவு வீட்டுக்குள்ளே தூங்கிக்கிட்டு இருக்காங்க. 3 மணிக்கு வேக வேகமாக கதவு தட்டப்படுற சத்தம் கேட்குது. வெளியில போய் பார்த்தா காவலர்கள் நின்றுக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடியே பத்மினியோட கணவர் நந்தகோபால ஒரு திருட்டு வழக்கில் கைது செய்யறோன்னு அடிச்சு இழுத்துக்கிட்டு போறாங்க. தன்னோட கணவர் 3 மணிக்கெல்லாம் காவல்துறையால் அடிச்சு இழுத்துட்டு போடுறாரு. அந்த நேரத்தில் யாரை பார்க்கறது, எங்கே ஓடுறது, யார்கிட்ட உதவி கேட்கறது எதுவுமே தெரியாம பத்மினி அலறிக்கிட்டு இருக்காங்க. அக்கம்பக்கத்தில் யார்கிட்ட உதவி கேட்கறதுன்னு தெரியாம நேரா கணவர் நந்தகோபாலோட பெற்றோர்கள் கிட்ட போய் இது மாதிரி நடந்த சம்பவங்களை சொல்லி அலறாங்க. ஆனா அவங்களும் சாதாரண விசாரணை தானே, விட்டுருவாங்க, நம்ம காலையில போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலையில தன்னோட கணவரை பார்க்கறதுக்காக போகணும் அப்படின்னு பத்மினி அண்ணாமலை நகர் காவல் நிலையத்துக்கு போயிருக்காங்க. ஆனா அங்க இருந்த காவலர்கள் பத்மினிய அவரோட கணவரை பார்க்க விடாம போய் சாப்பாடு எடுத்துட்டு வா, உன் கணவரை பார்க்க விடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அழுதுகிட்டே வீட்டுக்கு போய் கையில காசு இல்லாததால வீட்டுல இருந்த சாப்பாடை எடுத்துக்கிட்டு நேரடியா காவல் நிலையத்துக்கு போறாங்க. சாப்பாட்டை மட்டும் ஒரு காவலர் வெளியில வந்து பத்மினி கிட்ட வாங்கிட்டு, உன் கணவரை இப்ப பார்க்க முடியாது, மதியானம் சாப்பாடு எடுத்துட்டு வருவல்ல அப்ப பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பி வைக்கிறாங்க. நேரா வீட்டுக்கு வந்த பத்மினி விடியற்காலை 3 மணில இருந்து தூங்கவே இல்லை அப்படிங்கிறதால லேசா கண் அசந்து போயிடுறாங்க. தூங்கிக்கிட்டு இருக்கிற பத்மினியோட பின்புறத்துல வேகமா ஒரு அடி விழுவுது. வலி தாங்க முடியாம தூக்கத்திலேருந்து அலறி ஏந்திரிக்கிறாங்க. பத்மினியை சுத்தி காவலர்கள் நின்னுகிட்டு அவரோட பின்புறத்துல லத்தியால தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. வலியால பத்மினி துடி துடிக்கிறாரு. என்னை எதுக்கு அடிக்கிறீங்க, நான் எந்த தப்புமே பண்ணல அப்படின்னு கேட்க திரும்பவும் அடி விழுது. அடிச்சு வெளியே கழுத்தை பிடிச்சி வீட்டுல இருந்து தள்ளுறாங்க. வேகமா இழுத்து தள்ளப்பட்டதால வீட்டுக்கு வெளியில வந்து விழுற பத்மினி வீட்டு வாசல்ல நின்ன ஒரு ஆட்டோவை பார்த்துட்டு மெல்ல ஏந்திரிக்கிறாரு. அந்த ஆட்டோவில் தன்னோட கணவர் நந்தகோபால் இருப்பாரோ அப்படிங்கிற சந்தேகத்துல ஆட்டோக்குள்ள எட்டி பார்க்க அவரோட கணவர் நந்தகோபால் கடுமையா தாக்கப்பட்ட நிலையில அந்த ஆட்டோல உட்கார்ந்துருக்காரு. அவரோட வேற வழக்குல கைது செய்யப்பட்ட 2 கைதிகளும் இருக்காங்க. உடனே காவல்துறையினர் மறுபடியும் பத்மினியை கடுமையா தாக்கி உன்னையும் விசாரணை செய்யணும் வா அப்படின்னு இழுத்துக்கிட்டு அண்ணாமலை நகர் காவல் நிலையத்துக்கு போறாங்க. காவல் நிலையத்துக்கு போன உடனே பத்மினியோட கணவர் நந்தகோபால பத்மினியோட கண் முன்னையே செம்மையா அடிக்கிறாங்க. வலி தாங்க முடியாம நந்தகோபால் கதறி அழுறாரு. பத்மினி ஒவ்வொரு காவலர்கள் காலிலே விழுந்து, என் கணவர் எந்த தப்பும் செய்யல, அவரை விட்டுருங்க அவரை விட்டுருங்கன்னு கதறி துடிச்சு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆனாலும் இரக்கமே இல்லாத அந்த காவலர்கள் தொடர்ச்சியா அவரை அடிச்சு லாக்கப்ல தள்ளிட்டு நீ என்ன பெரிய யோக்கிய சிகாமணி ஆடின்னு சொல்லி பத்மினியவும் கடுமையா தாக்குறாங்க. கடுமையா தாக்கப்பட்டதால பத்மினி உடம்பு சோர்ந்து போய் செவுத்துல ஒரு மூலையில போய் உட்கார்ந்துருக்கா. அந்த நேரத்துல அந்த காவல் நிலையத்துல இருக்கிற ஒரு காவலர் மற்ற எல்லா காவலர்கள்கிட்டையும் 50-50 ரூபா வசூல் பண்றாரு. எதுக்குப்பா 50 ரூபா வசூல் பண்றீங்க அப்படின்னு ஒரு காவலர் கேட்க, இன்னைக்கு நைட்டு பார்ட்டி இருக்கு, இவளை வச்சு தான் இன்னைக்கு இரவை நம்ம கொண்டாட போறோம், அதுக்கு உண்டான பொருட்கள்லாம் வாங்கணும், அதுக்கு தான் வசூல் பண்றேன்னு கேட்க, அந்த ஒரு நல்ல காவலர், நீங்களாம் அக்கா தங்கச்சி கூட பிறக்கலையா, பாவண்டா அந்த பொம்பளை, விட்டுடுங்கடா அப்படின்னு கதறாரு. உன் வேலையை பாரியா, நீ நைட் டியூட்டிக்கு வர வேண்டான்னு சொல்லி அந்த காவலரை அவரோட உயர் அதிகாரிகள் விரட்டியும் விடுறாங்க. அதன் பிறகு மெல்ல இருட்ட ஆரம்பிக்குது. அவரோட கணவரை மறுபடியும் லாக்கப்லேருந்து இழுத்துட்டு வந்து செம்மையா அடிக்கிறாங்க. அதே நேரத்தில் ரெண்டு பெண் காவலர்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்றாங்க. இன்னைக்கு நைட்டு நீங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கிற மாதிரி இருக்கும், போய் உங்களுக்கு தேவையான மாற்று துணிகள்லாம் எடுத்துட்டு வந்துருங்கன்னு சொல்லி ரெண்டு பெண் காவலர்களையும் வீட்டுக்கு அனுப்புறாங்க. அவரை வீட்டுக்கு அனுப்பிச்ச அடுத்த நொடி மறுபடியும் நந்தகோபாலை கடுமையா தாக்கிக்கிட்டு இருக்காங்க. நந்தகோபால் தண்ணி தண்ணி தண்ணின்னு வலி தாங்க முடியாம மயக்க நிலையில கதற பத்மினி ஓடி போய் தன்னோட கணவரோட உயிரை காப்பாத்துறதுக்காக தண்ணி எடுத்துட்டு போறாரு. அங்க இரக்கமே இல்லாத ஒரு காவலர், எனக்கு முத்தம் கொடுத்தாதான் உன் கணவனுக்கு தண்ணி கொடுக்க விடுவேன்னு சொல்லி மறுபடியும் பத்மினி அடிக்க, வேற வழி இல்லாம தன்னோட கணவனோட உயிரை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அந்த காம கொடூர காவலனுக்கு ஒரு முத்தமும் கொடுத்துட்டு தண்ணியவும் எடுத்துட்டு போறாங்க. அந்த நேரத்துல மறுபடியும் நந்தகோபாலோட அடைச்சி வைக்கப்பட்டிருந்த இன்னொரு கைதியை கூப்பிட்ட ஒரு காவலர் பத்மினியோட புடவைய உருவ சொல்றாங்க. ஆனா அந்த கைதி இந்த மாதிரி பாவத்தெல்லாம் நான் பண்ண மாட்டேன்னு சொல்ல அவனையும் கடுமையா அடிச்சு லாக்கப்புக்குள்ள அடைக்கிறாங்க. அந்த நேரத்துல இன்னொரு காவலர் பத்மினியோட புடவையை உருவி அவரை முழு நிர்வாணமாக்குறாரு. பத்மினி கதறி துடிக்கிறா. தன்னோட கற்பு பறி போயிடுமோ, வேலியே பயிரை மேய்தே அப்படின்னு கதறி அழுதுகிட்டு இருக்கா. ஆனா அவளோட அழுக்குறலை ரசிக்கிறதோட மட்டும் இல்லாம அந்த காவல் நிலையம் முழுக்க பத்மினியை நிர்வாணமா நடக்க சொல்லியும் இந்த காம கொடூரர்கள் ரசிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. திடீர்னு அந்த நேரத்துல காவல் நிலையத்துக்கு புகார் கொடுக்கறதுக்காக ஒருத்தர் வராரு. விஷயம் வெளியே தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உடனே பத்மினியை புடவை எடுத்து கட்ட சொல்லி அடிக்கிறாங்க. கட்டுறதுக்கு நேரம் இல்லாத பத்மினி தன்னோட மானத்தை காப்பாற்றணும்னு அந்த புடவையை எடுத்து மாரோட அணைச்சிக்கிட்டு ஒரு மூலையில போய் கூனி குறுகி உக்காந்துருக்காங்க. ஆனா இதை புகார் கொடுக்க வந்த அந்த நபர் பார்த்துடுறாரு. இதை பார்த்த உடனே அவர் இங்கே ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போக முயற்சி செய்கிறாரு. ஆனால் காவலர்கள் இங்கே நடந்ததை எதையாவது வெளியே சொன்னால் உன்னையும் பொய் கேஸ் போட்டு உள்ள தள்ளிடுவோன்னு மிரட்டுறாங்க.
ஆனா இந்த வழக்குல இவரு தான் பிற்காலத்துல முக்கியமான சாட்சியாகவும் இருந்தாரு. அதன் பிறகு வீட்டுக்கு போன பெண் காவலர்கள் துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு வராங்க. அவங்களோட பத்மினி படுக்க வைக்கப்படுறாங்க. காலையில ஏந்திரிச்ச உடனே பெண் காவலர்களை அந்த காலகட்டத்துல பிரசாத் நடிப்புல செம்பருத்தி அப்படின்னு ஒரு படம் வந்திருக்கு, அது நல்லா இருக்கு போய் பாரு அப்படின்னு சொல்லி காவலர்கள் அந்த 2 பெண் காவலர்களையும் சினிமாவுக்கு அனுப்பி வச்சுட்டு பத்மினியை வேட்டையாட ஆரம்பிக்கிறாங்க. கத்தி கதறா, காலில் விழுந்து கெஞ்சுறா, தன்னோட கண்ணீரால அவங்க கால்களை கழுவி கூட பார்த்துட்டா. ஆனாலும் இரக்கமே இல்லாத கணவர் நந்தகோபால் முன்னிலையிலேயே 5 மிருகங்களால பத்மினி காவல் நிலையத்திலேயே வச்சு வேட்டையாடப்படுறாங்க. 5 காவலர்களும் மாறி மாறி பத்மினியை வேட்டையாடுறாங்க. இதுல நான் தான் மூத்த அதிகாரி, நான் தான் முதல்ல போவேன்னு அவங்கக்குள்ள போட்டி வேற நடக்குது. கணவர் கண் முன்னாலேயே பத்மினியை கதற கதற கற்பழிக்கிறாங்க. இதை பார்த்தும் எதுவும் செய்ய முடியாத நந்தகோபால் லாக்கப்குள்ள துடிச்சுக்கிட்டு இருக்காரு. நந்தகோபாலை மறுபடியும் கடுமையா அடிச்சு மயக்க நிலைக்கு கொண்டு போறாங்க. மறுபடியும் பத்மினி கற்பழிக்கப்படுறாங்க. மாறி மாறி நடந்ததுல ஒரு கட்டத்திற்கு மேல பத்மினியும் மயக்க நிலைக்கு போயிடுறாங்க. உடனே பத்மினியவும் ஒரு தனி லாக்கப்ல அடைச்சி வைக்கிறாங்க. அந்த நேரத்துல சினிமாவுக்கு போன 2 பெண் காவலர்களும் வராங்க. அவங்களோட அன்னைக்கு இரவு பத்மினி படுத்து தூங்க வைக்கப்படுறாங்க. தூங்கி எந்திரிச்ச பத்மினி தன்னோட கணவர் எங்க அப்படின்னு கேட்கும்போது, உன் கணவரை நீதிமன்றத்துக்கு அனுப்பிட்டோம், இன்னும் கொஞ்ச நேரத்துல ஜெயிலுக்கு போயிடுவான், நீ போய் நீதிமன்றத்துல பாத்துக்கன்னு சொல்லி பத்மினியை விரட்டி விடுறாங்க. பத்மினி தனக்கு நேர்ந்த கொடுமைகள் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு எப்படியாவது இந்த கணவரை பார்த்துடணும்னு நீதிமன்றத்துக்கும் ஓடுறாங்க. ஆனா அங்க தன்னோட கணவர் நந்தகோபால் வரவே இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு எப்படியாவது மறுபடியும் கணவனை தேடி கண்டுபிடிச்சிட மாட்டோமான்னு அண்ணாமலை நகர் காவல் நிலையத்துக்கே ஓடிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அவரை வழிமறிச்ச ஒரு ஆட்டோ டிரைவர், நீங்க நந்தகோபாலோட மனைவி தானே, உங்க வீட்டுக்காரர் அண்ணாமலை காவல் நிலையத்துக்கு பக்கத்துல சடலமா கிடக்காரு அப்படிங்கிற அதிர்ச்சியான தகவலையும் சொல்லியிருக்காரு. அலறி துடிச்சு போன பத்மினி அங்கேருந்து ஓட்டமும் நடையுமா ஓடி வந்து பார்த்தா சடலமா அந்த இடத்துல பத்மினியோட கணவர் நந்தகோபால் கிடக்காரு. அவர் உடல் முழுக்க காவல்துறையினர் அடிச்ச காயங்கள் அப்படிங்கிறதும் இருக்கு. கதறி துடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல மக்கள் கூட்டம் அப்படிங்கிறது கூடுது. பத்மினிக்கு ஆதரவான குரல்கள் அங்க எழும்புது. அந்த காலகட்டத்தில் சிதம்பரம் மாவட்ட கம்யூனிஸ்ட் கட்சியோட முக்கிய பொறுப்பாளராக இருந்த பாலகிருஷ்ணன் இந்த விஷயத்துல தலையிட்டு பத்மினிக்கு ஆதரவா புகார் அப்படிங்கிறதையும் கொடுக்கிறாரு. இந்த புகார் உடனடியா தாசில்தார் கிட்ட கொடுக்கப்பட்டு தாசில்தார் கிட்ட இருந்து ஆர்டிஓக்கும் போகுது. ஆர்டிஓ விசாரணைக்கு பிறகு உடனே ஏஎஸ்பி கிட்ட புகார் கொடுக்க சொல்றாங்க. ஏஎஸ்பி எஸ்பி கிட்ட புகார் கொடுக்க சொல்றாரு. எஸ்பி கடைசியா சிதம்பரம் நகர காவல் ஆய்வாளரான ராமலிங்கம் அப்படிங்கிறவற்றை புகார் கொடுக்க சொல்றாங்க.
பத்மினி இந்த புகார்ல ரொம்ப தெளிவா சொல்றாங்க, தன்னை கற்பழிச்சது அண்ணாமலை நகர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர்களாக இருக்கிற ஜெயராம், பஷீர் அப்படிங்கிற 2 பேரு, அவங்கள இல்லாம கருணாநிதிங்கிற ஒரு காவலர், பாஷா அப்படிங்கிற ஒரு காவலர், இன்னொரு ஜெயராம் அப்படிங்கிற ஒரு காவலர், இந்த 5 பேரும் சேர்ந்துதான் தன்னை கூட்டு பாலியல் வல்லுறவு செஞ்சதாகவும் தன்னோட கணவரை அடிச்சே கொன்னுட்டதாகவும் கதறி அழுகுறாங்க. ஆனா இந்த வழக்கு அப்படிங்கிறது அங்கும் இங்குமா அலைகழிக்கத்தான் படுது. பிரச்சனையோட வீரியம் பெருசாக கம்யூனிஸ்ட் கட்சியினரும் மாதர் சங்கமும் இந்த விஷயத்துக்காக பல போராட்டங்கள் அப்படிங்கிறத நடத்துறாங்க. இந்த பத்மினியோட வழக்கு அப்படிங்கிறது இந்தியாவையே உலுக்கக்கூடிய ஒரு வழக்கா அந்த காலகட்டத்தில் மாறுது. இந்த நேரத்தில் எஸ்பி லெவல்ல இருந்து பிற்காலத்தில் சென்னை கமிஷனராகவும் இருந்த லத்திகா சரண் அவர்கள் தலைமையில விசாரணை நடத்த உத்தரவிடப்படுது. ஆனா காவல்துறையினர் எப்பவுமே காவல்துறையை காப்பாற்றதான் முயலுவாங்க அப்படிங்கிற மாதிரி லத்திகா சரண் விசாரணையின் முடிவுல அண்ணாமலை நகர் காவல் நிலையத்துல இப்படி ஒரு சம்பவமே நடக்கல அப்படின்னு அறிக்கை தாக்கல் பண்றாங்க. ஆனா இந்த அறிக்கையை பார்த்து அதிர்ச்சி அடைந்த மக்கள் மறுபடியும் பெரிய அளவுல போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. இதனால சிபிஐ விசாரணை தேவை அப்படின்னு கம்யூனிஸ்ட் கட்சியினர் நீதிமன்றத்தை நாடுறாங்க. நீதிமன்றம் சிபிசிஐடி விசாரணைக்கும் இந்த வழக்கை மாத்துது. சிபிசிஐடி விசாரணையில இந்த சம்பவம் நடந்தது உண்மை, பத்மினி சொல்றது எல்லாமே நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு நல்ல விசாரணையை செஞ்சு அறிக்கையும் தாக்கல் செய்யறாங்க. வழக்கு அப்படிங்கிறது கடலூர் நீதிமன்றத்துக்கு போகுது. குற்றம் சாட்டப்பட்ட 5 காவலர்களுக்கும் 10 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை அப்படிங்கிறது விதிக்கப்படுது. அதிகாரிகள் மட்டத்தில் காசு செலவு பண்ண நிறைய இருக்கு அப்படிங்கிறதால உயர்நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கை எடுத்துட்டு போறாங்க. உயர்நீதிமன்றமும் கீழமை நீதிமன்றம் கொடுத்த 10 வருட தண்டனையை உறுதி செய்து மறுபடியும் உச்சநீதிமன்றத்துக்கு போறாங்க. உச்சநீதிமன்றம் இந்த வழக்குல முகாந்திரம் இருக்கு, அதனால 10 வருடம் சிறை தண்டனை அப்படிங்கிறத உறுதி செய்து, அதே நேரத்துல இந்த வழக்குல வெறும் கூட்டு பாலியல் வல்லுறவு தான் இருக்கு, நந்தகோபாலோட கொலை அப்படிங்கிறதுக்கான 302வது பிரிவு இதுல கேட்கப்படலை, இதுல கீழமை நீதிமன்றங்களும் சரியா செயல்படலை, அது சேர்க்கப்பட்டிருந்தா இந்த 5 குற்றவாளிகளையும் தூக்குல கூட போடலாம் அப்படின்னு ஒரு அற்புதமான தீர்ப்பை சொல்லி ஏழைகளுக்கு நாங்க இருக்கிறோம் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுத்தது உச்ச நீதிமன்றம். 2011வது வருடத்துல தான் உச்ச நீதிமன்றம் இந்த தீர்ப்பை கொடுத்துச்சு. ஒட்டுமொத்தமா அந்த 5 காவலர்களுக்கும் 10 ஆண்டு சிறை தண்டனை, அபராதம் எல்லாமே கொடுத்தது. இந்த வழக்கில் பேசின உச்சநீதிமன்ற நீதியரசர்கள், எந்த ஒரு பெண்ணும் தனக்கு ஏற்பட்ட இந்த மாதிரியான அவமானங்களை வெளியில சொல்ல மாட்டாங்க, ஆனா தான் கணவரோட மரணத்துக்கு நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பத்மினி இதை எல்லாத்தையும் வெளியே சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத ஆழமா சொன்னாங்க. கிட்டத்தட்ட 37 சாட்சிகள் கிட்ட விசாரணை செய்யப்பட்டுச்சு. 37 பேரும் கீழமை நீதிமன்றத்திலேருந்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் எந்த விதமான பிறல் சாட்சியும் இல்லாம நடந்ததை சரியா சொன்னாங்க. அதே நேரத்தில் கீழமை நீதிமன்றத்தில் தண்டனை வழங்கப்படுறதுக்கு முன்னாடியே 1992 ஆகஸ்ட் 12ஆம் தேதி கடலூர் சிறையில குற்றவாளிகளை அடைச்சி வச்சு ஒரு அணிவகுப்பு அப்படிங்கிறது பத்மினியை வச்சு நடத்தினாங்க. அந்த அணிவகுப்புலையும் குற்றவாளிகளை சரியா அடையாளம் காட்டினாங்க பத்மினி. இப்படி எல்லா வழக்கிலையும் கிடைக்காத பல சரியான சாட்சிகள், பத்மினியோட துணிச்சலான முடிவு, தன்னோட கணவருக்கு நீதி கிடைச்சே ஆகணும் அப்படிங்கிற அந்த போராட்டம், தன் கற்பு சூறையாடப்பட்டதற்கு பழி தீர்க்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி, கம்யூனிஸ்ட் கட்சியினரோட ஆதரவு, மாதர் சங்கத்தோட ஆதரவோட நீதியை நிலைநாட்டி காட்டினாங்க பத்மினி. அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டையே உலுக்குன ஒரு சம்பவம் இந்த பத்மினி வழக்கு. நீதி தேவதையா அந்த காலகட்டத்தில் பத்மினி கொண்டாடப்பட்டாங்க. இதை எதுக்காக இப்ப சொல்றோம் அப்படின்னா, 4 செவுத்துக்குள்ள 4 பேர்கிட்ட நம்ம மாட்டிக்கிட்டோம்னா என்ன சித்திரவதைகள் செஞ்சாலும் வெளியில தெரியாது அப்படின்னு நினைப்பாங்க. இதனால நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா இன்னென்ன நபர்களை தொடர்பு கொள்ளு அப்படின்னு சக குடும்பத்துல உள்ளவர்கள் கிட்ட நம்மளோட வெல்விஷர்கள் ஒரு 4 பேர் நம்பரையாவது கொடுத்து வச்சிருந்தா இது மாதிரியான இழிவு நிலைகள்ல இருந்து தப்பிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக தான் இதை உங்ககிட்ட கொடுக்குறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.